ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சனி பயிற்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு. இதில் முக்கியமான கான்செப்ட் நம்ம ஏற்கனவே ரிஷபராசியை பற்றி நிறைய சொல்லியிருப்போம். இதில் குறிப்பாக வருமானம் எப்படி வரும், அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, அந்த பணம் எப்படிலாம் நீங்கள் வந்து சம்பாதிப்பீங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரிஷபராசிக்கு இந்த முறை சனி பகவான் லாபச்சனியாக பதினொன்றாம் இடத்துல வர்றார். அப்போ பதினொன்றாம் இடம் என்பது என்னது? வெற்றி, ஆசை, குறிக்கோள், லட்சியம், அச்சீவ்மெண்ட்ஸ். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா பணத்துக்கான சோர்ஸ் கொடுப்பார். அப்போ பணம் இருந்தால் சந்தோஷம் வரும், சந்தோஷம் இருந்தால் ஆசை நிறைவேறும், ஆசை நிறைவேறுச்சுன்னா ஃபுல் கம்ப்ளீட்டடாக உங்கள் லைஃப் வந்து அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்போ இதை தான் ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. சனி வந்து ரிஷபத்துக்கு யோகாதிபதி. இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பதினொன்று லாபஸ்தானம் சொல்லிட்டோம். லாபஸ்தானத்தில் உங்களுக்கு வருமானம் எப்படி வரும்? பல வழிகளில் வரக்கூடும். முன்னாடி பணம் ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருப்பீங்க, ஒருத்தர் ஏமாத்திருப்பாரு. அப்போ அவரெல்லாம் வந்து சனி பகவான் பிடிப்பாருங்க, சரண்டர் பண்ணி உங்ககிட்ட ஒப்படைப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிதடியாக சனி பகவான் உங்களுக்கு வந்து இப்போ வெற்றியை வந்து கொடுப்பாரு. ஸோ கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி. அப்போ யோகாதிபதி ஃபர்ஸ்ட் யாருன்னா சேட்டன் தான், சனி தான். அப்போ சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போறாரு. அப்போ உங்களுக்கு புதுசாக வீடு கட்டுறதுக்கு பணம் வரும். அதே டைமில் தொழில் பண்ணலாம், வாகனம் வாங்கலாம், வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணலாம், லவ் மேரேஜ், பணம், காசு, இந்த பாருங்க அடுக்கடுக்கான பல விஷயங்கள் வந்து ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வரப்போகுது. அப்போ அதுக்கு என்ன தேவை? வருமானம். அப்போ வருமானம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொண்ணூறு சதவீதம் இவங்களுக்கு வந்து பணம் கண்டிப்பாக வரும். இதில் அடித்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் மூணு பாதங்கள் இங்கே இருக்குங்க, அவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி, ரோகிணி ஸ்டார், ரோகிணிக்கு சூப்பராக வந்து ரிஷபம் வேலை செய்யும். ஏன்னா வந்து இந்த இடத்துல சந்திரன் வந்து உச்சமடைவார் உங்கள் ராசியில். ஸோ கண்டிப்பாக வந்து சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால், மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு, ஸோ ஆட்டோமொபைல் இருக்கிறவங்க, இட்லி கடை வைக்கிறவங்க, அந்த வியாபாரிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ரோகிணியில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் வரும். அதுக்கப்புறம் மிருகசீரிஷம், இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், ஆட்டோமொபைல் ஷாப் வச்சுருப்பாங்க, ஆட்டோ ஓட்டுவாங்க, கார் வந்து டிராவல்ஸ் ஏஜென்சியாக இருப்பாங்க, லாஜிஸ்டிக் பண்ணுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் டிராவல்ஸ் ஏஜென்சியில் இருப்பாங்க. அதே டைமில் மணல், மண், கன்ஸ்ட்ரக்ஷன், இது எல்லாமே இந்த மிருகசீரிஷத்தில் வரணும். அப்போ உங்களுக்கு பணம் இந்த மாதிரி புதிய புதிய விஷயங்களில் உங்களுக்கு லாபத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா லாபச்சனி நம்ம இங்கே சொல்லிட்டோம். ஸோ இதில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாருக்குமே வந்து சனி சூப்பராக வேலை செய்ய போகிறார். இந்த இந்த மூ ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் டேஸ் ட்ராவல் பண்ணுவார். அப்போ பதினொன்றாம் இடம் லாபச்சனி நைன் ஹண்ட்ரட் டேஸ் தொள்ளாயிரம் நாட்களில் இந்த கார்த்திகையில் மூன்று பாதம் இருக்கா, அப்போ முந்நூறு நாள் இங்கே கணக்கு எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு நானூறு நாள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் நாட்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகிறேன். அப்போ நமக்கு நல்ல யோகமான காலகட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் செமையான ஒரு யோகமான இருக்கும். இப்போ இந்த பணத்தை வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறுசேமிப்பு திட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் பேரில் ஒரு அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி அதில் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது. அந்த வருமானம் பதினொன்றாம் இடம். அப்போ பதினொன்றாம் இடம் என்பது என்ன? அண்ணன், சகோதரன், மாமியார், மாமனார், இந்த இந்த மாதிரி அவங்க பேரில் ஏதாச்சும் ஒரு இடம் வாங்கி போட்டுக்கலாம். அந்த நம்பிக்கையான நபர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த வருமானத்தை லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். மனைவியின் பேர்லையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா பதினொன்றுன்றது உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளின் சங்கமம். அப்போ நம்ம குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர் மேலேயும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்போ லேண்டில் பண்ணலாம், நகையில் பண்ணலாம். ஸோ அந்த அதுக்கெல்லாம் பணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். அப்போ அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டுக்கு போகிறவங்களும் சரி, பணம் சூப்பராக வருங்க. எந்த வகையிலாச்சும் பணம் வந்து உங்களுக்கு குறையவே குறையாது. கண்டிப்பாக பணம் வந்து வந்தே தீரும். ஸோ வருமானத்தை ஈட்டி கொடுத்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நோயில்லாத வாழ்வையும் வாழ்வையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையும் வருமானத்தின் மூலியமாக உங்களுக்கு அனைத்துமே நீங்கள் சமாளிப்பீங்க. ஸோ உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. வருமானத்துக்கு உண்டான கிரகமே யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், சுக்கிர பகவான். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பணத்தை வந்து கொடுக்குறவங்க நம்ம. அப்போ அந்த தெய்வங்களையும் நவகிரகங்களையும் நம்ம வழிபாடு பண்ணாலே போதும். உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்க. ஸோ கட்டாயமாக ரிஷபராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியில் வந்து யோகத்தை தான் அடைய போறீங்க. உங்களுடைய கனவுகள் அத்தனையுமே நிறைவேறக்கூடும். வருமானம் வந்து சிறப்பாக இருக்கும். லாபச்சனி உங்களை வாழ வைத்தே தீர்வார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்து. நன்றி, வணக்கம்.